ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் வந்து நாங்கள் கேட்டாங்க ஏதாவது ஒரு நல்ல கடையாக ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி. அவங்க ரெக்கமெண்ட் பண்ணது இந்த buhari hotel. நாங்கள் இருந்தது எக்மோர், அதுக்கு கிட்டே இருந்த இடத்துல இருக்கிற புகாரிக்கு வந்த நாங்கள். ஸோ இதுக்கு பக்கத்துலேயே இந்த தலப்பா எல்லாம் அப்படியே அந்த செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்குது, தலப்பா கட்டி அது எல்லாமே. இப்போ நாங்கள் ஒரு 8, 8:30க்கு பிறகு தான் வந்த நாங்கள். இங்கே வந்து பார்க்கக்குள்ளேயே சரியான க்ரௌடாக தான் இருந்தது. அப்போ ஓகே கொஞ்சம் நல்ல ரெஸ்டாரண்ட்டாக தான் இருக்கும்ன்ட்டு நாங்களும் உள்ளே வந்துட்டோம். வந்து நாங்கள் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மற்றது ஆட்டுக்கால் சூப், ஆட்டுக்கால் பாயா சூப் வந்து ஆர்டர் பண்ணாங்க. அதோடு சேர்த்து நாங்கள் சிக்கன் 65 ஆர்டர் பண்ணியிருந்தோம் நாங்கள். இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்கிறேன்.
பெப்சி பெப்சி அங்கே 1/2 லிட்டர் தானே மேக்ஸிமம். இங்கே 600 ml 40 ரூபா. 600 ml 40 ரூபா.
சிக்கன் 65 வந்து எங்களுக்கு ஒரு டிப்போட தந்திருந்தவே. ஆகலும் ட்ரையாகவும் எண்ணெயும் இல்லாமல் ஓரளவு சட்டிலாக ஓகே தான் இருந்தது. அதோட ஆட்டுக்கால் பாயா சூப் எடுத்துருந்தாங்க. அது நல்ல உரைப்பாக நல்லா இருந்தது. ஒரு குடித்தோன்னா சும்மா கிர்ருன்னு இருந்தது. முதல் அந்த என்னென்னு சொல்கிறேன், இப்போ தடிமல் காய்ச்சலோட போய் குடிச்சா சும்மா அந்த மாதிரி இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சூப் வந்து நல்ல தண்ணி தன்மையாக தான் இருக்கு, ஆகலும் திக்காகவும் இல்லை. அதே நேரம் ஆட்டுக்காலும் அந்த எலும்பு எல்லாம் போட்டு நல்லா இருந்தது, நல்ல உரைப்பாக இருந்தது. பார்க்க நார்மலாக என்ன மைல்டான உரைப்பு மாதிரி இருந்தால், ஆனால் நல்ல காரசாரமாக இருந்தது.
சரியில்லையா? நல்லா இருக்கு. குடிச்சோன்னா ஒரு கிக் கொண்டு வருது. எப்படி அந்த புளிப்பா கிக் கொண்டு அடிக்குது இல்ல.
இந்த ஆட்டுக்கால் இதில் வந்து எங்களுக்கு தேவையான கொலாஜன் வந்து நிறையவே இருக்குது. இப்போ அது என்ன செய்யும்னு சொன்னால், எங்களோட ஸ்கின் டேமேஜ் எல்லாம் சரி பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ ஆட்டுக்கால் இந்த இதில் வந்து ஆட்டுக்கால் பாயா, இப்போ நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா தெரியும், சில டாக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த ஆட்டுக்கால் பாயா எலும்பு அதுகளில் வந்து நல்ல கொலாஜன் இருக்கு.
திரும்ப கேளு.
இது எப்படி இவ்வளவு சின்னதா இருக்கு?
ஆ,
ஆட்டுக்காலோடு கட்டு.
அதான் இந்த பூனை கால்.
இங்கே பிரியாணி பாஸ்மதி அரிசியில் செஞ்சிருந்தால் குவான்டிட்டி நல்ல நிறையவா தான் இருந்தது.
நாங்கள் இங்கே ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு சிக்கன் பிரியாணி, ஒரு சிக்கன் 65, மற்றது ஆட்டுக்கால் பாயா சூப் ரெண்டு எடுத்துனாங்க. பிரியாணி இருக்கட்டும், முதல்ல சூப்பை முடிச்சுட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
பிரியாணி டேஸ்ட் வந்து நல்லா தான் இருந்தது. ஆனால் எனக்கு என்னென்னு சொன்னால், இப்போ சீரக சம்பாவில் சாப்பிட்ற பிரியாணியோட டேஸ்ட் வந்து இந்த பாஸ்மதியில் சாப்பிட்ற பிரியாணியில் எனக்கு அவ்வளோ. இப்போ இதே பிரியாணி வந்து சீரக சம்பாவில் செஞ்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்ன்றதான் என் கருத்து. ஏன்னா அது வந்து ஏன்னு தெரியல, அது எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. இப்போ தலைப்பாக்கட்டியில் சாப்பிடக்குள்ள நல்லா இது டேஸ்ட் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க, நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்தது. இப்போ அதோட ஒப்படைக்குள்ளே இது அதே அளவுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு டேஸ்ட் இருந்தது. ஆனால் அது எனக்கு அந்த அரிசி வந்து இப்போ சீரக சம்பா போட்டிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். கடைசியாக சாப்பிட்டுட்டு நாங்கள் மசாலா டீயோட ஒன்றாங்க எங்களோட ஹோட்டலில் நிற்கிறவர் வந்து சொல்லி விட்டார், அதை ட்ரை பண்ண சொல்லி.
வித்தியாசமான ஒரு டேஸ்டாக தான் இருக்கு. ஆனால் என்ன டேஸ்ட் வடிவா தெரியல. நான் நல்லா தான் இருக்கு. அன்பு ஒரு ஏலக்காய் டீன்னு இருக்கு தெரியுமா?
ம். ஆனால் இது ஏலக்காய் இல்லை, இது ஏலக்காய்.
ஆ, இது ஏலக்காய் இல்லை, இது குங்குமப்பூ. ஏலக்காய் டீ அந்த டேஸ்ட் மாதிரி தான், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்.
சாப்பிட்டு முடிய மவுத் ஃப்ரெஷ்னர் இருந்தாங்க, ஒரு 4-5 தந்தாங்க. நாங்கள் எங்களோட பள்ளி மிட்டாய் அது சாப்பிடவும் நல்லா தான் இருந்தது கனகாலத்துக்கு பிறகு. அப்போ 4-5 தந்தாங்க, அப்படியே கொண்டு போயிட்டோம்.